தட்டி எழுப்பிடு சிற்றம்பலம். நமச்சிவாய நாவில் தேனூரும் நாதன் தாள் கைலாசம். மூலத்தில் தூங்குது பேரின்பம் தட்டி எழுப்பிடு சிற்றம்பலம். நமச்சிவாய நாவில் தேனூரும் நாதன் தாள் கைலாசம். மூலத்தில் தூங்குவது பேரின்பம் தட்டி எழுப்பிடு சிற்றம்பலம். காளி இருப்பது பாதாளம் கண்ணில் தெரிவது ஜோதிதலம். சுவாதியில் உறங்குது பிரம்மதலம் தட்டி எழுப்பிடு சிற்றம்பலம். காளி இருப்பது பாதாளம் கண்ணில் தெரிவது ஜோதிதலம். சுவாதியில் உறங்குது பிரம்மதலம் தட்டி எழுப்பிடு சிற்றம்பலம். தூங்கும் நெஞ்சுக்கு ஏது தலம்? இடையில் வாழுது விஷ்ணுதலம். மூலன் கூறிடும் ஐந்து தலம் தட்டி எழுப்பிடு சிற்றம்பலம். தூங்கும் நெஞ்சுக்கு ஏது தலம்? இடையில் வாழுது விஷ்ணுதலம். மூலன் கூறிடும் ஐந்து தலம் தட்டி எழுப்பிடு சிற்றம்பலம். அறிவொளி சொன்னது ஆறுதலம் அறிந்தவர்க்கே ஆறுதலும். கண்டத்தில் தாங்குது வாயுதலம் தட்டி எழுப்பிடு சிற்றம்பலம். அறிவொளி சொன்னது ஆறுதலம் அறிந்தவர்க்கே ஆறுதலும். கண்டத்தில் தாங்குது வாயுதலம் தட்டி எழுப்பிடு சிற்றம்பலம். படைக்கலம் சிறக்க பரிவாங்க வந்த பரமர்க்கு திருப்பெருந்துறைத்தலம் குருந்த மர நிழலில் அடைக்கலம் தந்த வள்ளலே தட்டி எழுப்பிடு சிற்றம்பலம். படைக்கலம் சிறக்க பரிவாங்க வந்த பரமர்க்கு திருப்பெருந்துறைத்தலம் குருந்த மரத்து நிழலில் அடைக்கலம் தந்த வள்ளலே தட்டி எழுப்பிடு சிற்றம்பலம். பித்தன் பிறந்த ஊர் நல்லூர் தலம். போகர் தந்த ஆவின் தலம். சித்தம் திறந்திட சிவதலம் தட்டி எழுப்பிடு சிற்றம்பலம். பித்தன் பிறந்த நல்லூர் தலம் போகர் தந்த ஆவின் தலம். சித்தம் திறந்திட சிவதலம் தட்டி எழுப்பிடு சிற்றம்பலம். அடிமுடி காணா லிங்கதலம் மூவரும் சேர்ந்தது லிங்கோத்பவம். எடுப்பதும் கோப்பதும் கைதலம் மறைப்பதும் அருள்வதும் சதாசிவம் தட்டி எழுப்பிடு சிற்றம்பலம். அடிமுடி காணா லிங்கதலம் மூவரும் சேர்ந்தது லிங்கோத்பவம். எடுப்பதும் கோப்பதும் கைதலம் மறைப்பதும் அருள்வதும் சதாசிவம் தட்டி எழுப்பிடு சிற்றம்பலம். மாயையில் மூடிய மனதெல்லாம் மூடி கெடுக்குது மும்மலம். கலியுகம் காண்பது நாலாம் யுகம் தட்டி எழுப்பிடு சிற்றம்பலம். மாயையில் மூடிய மனத்தெல்லாம் மூடி கெடுக்குது மும்மலம். கலியுகம் காண்பது நாலாம் யுகம் தட்டி எழுப்பிடு சிற்றம்பலம்.
ஐந்து முகத்தில் அகிலம் எல்லாம் அழகாய் சுழலுது காலமெல்லாம் ஒருமுகப்படுத்தி சிந்தையெல்லாம் தட்டி எழுப்பிடு சிற்றம்பலம். ஐந்து முகத்தில் அகிலம் எல்லாம் அழகாய் சுழலுது காலமெல்லாம் ஒருமுகப்படுத்தி சிந்தையெல்லாம் தட்டி எழுப்பிடு சிற்றம்பலம். ஆடும் பதத்தில் பூமியெல்லாம் தூக்கிய பாதத்தில் அண்டமெல்லாம் கையினில் சுழலுது காலமெல்லாம் தட்டி எழுப்பிடு சிற்றம்பலம். ஆடும் பாதத்தில் பூமியெல்லாம் தூக்கிய பாதத்தில் அண்டமெல்லாம் கையினில் சுழலுது காலமெல்லாம் தட்டி எழுப்பிடு சிற்றம்பலம். வேதம் நான்கும் போற்றும் தலம் சித்தர் பாடி ஏற்ற தலம் சாகும் முன் அறிந்திடு ஒரு தலம் தட்டி எழுப்பிடு சிற்றம்பலம். வேதம் நான்கும் போற்றும் தலம் சித்தர் பாடி ஏற்ற தலம் சாகும் முன் அறிந்திடு ஒரு தலம் தட்டி எழுப்பிடு சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என் நினைவலைகள் மா அரங்கராசன்.